ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு 28/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று கலிங்கமுடையான்பட்டி பகுதியில் சுமார் 250 பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு திருமதி தீனா முனீஸ்வரி அன்பு மகள் செல்வி ஹாஷினி அவர்களின் 3ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நலமாய் வளமாய் நிறைவாய் நீடூழி வாழ ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். அன்புடன் பெற்றோர்கள் எஸ் தீனா, என் முனீஸ்வரி. இடம் ஷமானியா, சிலாங்கூர், மலேசியா. பசும்புல் தானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் 9944581093. நன்றி, வணக்கம்.
தகத்திமி தக்க ஜொனு தக்க திமி தக்க ஜொனு தக்க திமி தக்க ஜொனு தங்கட தருகிடதோம் தத்திம் தத்தஜம் தத்திம் தத்தஜம் தாந்தம் கடதகதாம் தாந்தம் கடதகதாம் தாந்தம் கடதகதாம். அளவில தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக.
அளவிலா தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக
கலியிடர் வெல்ல வந்த கல்கியே வருக வருக வருக.
வருக.